பொள்ளாச்சி அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில் ராஜகோபுரம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பாபிஷேக திருவிழா. மூலஸ்தானம்.
அம்பிகையாக மா சயனி அம்பாள் அப்படின்னு மாசாணி அம்பிகையாக நமக்கு இங்க அருள் புரிகிறாள். அப்ப இங்க வந்தா நமக்கு எப்படி பயம் வரும்? பயம் எல்லாமே நமக்கு அறவே நீங்கிவிடும். பயத்தை நீக்கி வாழ்க்கையிலே நமக்கு என்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோமோ அந்த அம்பிகையினுடைய அனுகிரகத்தினாலே அது நடக்கும். இந்த உலகத்தை அவள் தான் அவ்வளவு அழகா படைக்கிறாள். இப்ப நம்ம பாக்குற மாதிரி ஒரு காலத்துல உலகம் இருந்துதானா? இல்ல. இந்த உலகம் ஒரு காலத்துல எப்படி இருந்தது? ஒண்ணுமே இல்ல. ஒரே ஒரு கோளம், ஒரே ஒரு உருண்டை. அந்த உருண்டை எப்படி இருந்தது, அதுல இருந்து என்ன வெடிச்சுது, அதுல இருந்து என்ன வந்தது, அறிவியல்ல நம்ம படிக்கிறோம். அதையே தான் அப்படியே நம்முடைய அருளாளர்களும் நமக்கு சொன்னாங்க. அந்த ஒவ்வொரு உயிரினங்களா தோன்றியது. அப்ப ஆதிசக்தியாக இருந்த அந்த அம்பிகை அந்த ஆதிசக்தியாக இருந்த தன்னை நேரடியாக வெளிப்படுத்தி கொண்டால் அந்த தன்மையை உலகம் தாங்கிக் கொள்ள. எப்பயுமே நீங்க வந்து ஒரு அருவியிலிருந்து தண்ணி வேகமா கொட்டும் போது அந்த தண்ணியில போய் ஆணு வாயை திறந்து குடின்னா குடிக்க முடியுமா? முடியாது. தண்ணி இருக்கு, ஆனா அது குடிக்கிறதுக்கு பயன்படாது. ஏன்னா அதனுடைய வே
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூர காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை வாசலிலே, பம்பை பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சாட்டை பிறந்ததம்மா சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா.
ஆத்தங்கரையில ஆட்சி நடத்துற மாசாணி மாடி தேடி கூட்டம் வருது. வாட்டுந்துயரத்தில் வந்த அவர் கண்ணீர் உப்பாத்து தண்ணீரா ஓடிச் செல்லுது. சாந்து அரைச்சவ சன்னதியில் அம்மா படுத்திருக்க ஆங்காரம் கொண்டிருக்க அக்கினி போல் புத்திருக்கும் உத்தமிய பாருங்களே. நீட்டி படுத்திருக்க நீதி சொல்ல காத்திருக்க ஈசான பொட்டலிலே மாசாணி பாருங்களே. அம்மா படுத்திருக்க அங்காரம் கொண்டிருக்க அக்கினி போல் புத்திருக்கும் உத்தமிய பாருங்களே. நீட்டி படுத்திருக்க நீதி சொல்ல காத்திருக்க ஈசான பொட்டலிலே மாசாணி பாருங்களே. வம்பு வழக்கெல்லாம் துன்பம் கொடுக்கையில் மிளகா சாந்தரச்சி கேட்டாளே, நாம கலங்காம மாசாணி காத்தாளே.
இருங்க பாய்.